அதனால தன்னால் முடிந்த அதாவது 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா காசு வச்சு கும்பிட்டு இந்த அரவானை தகனம் செய்யணும். அது மட்டும் இல்லாம இந்த நாகப்பாம்பு உயிர் விட்டா, நாகப்பாம்பு உயிர் விட்டா பசு பால் வைத்து 1 ரூபா காணிக்கை மஞ்சள் துணியில வச்சு முடிஞ்சு அதன் பிறகு இந்த நாகப்பாம்பை தகனம் செய்யணும். அப்படி தகனம் செய்யாம விட்டுட்டா அது யாரு தீண்டி அடிச்சாங்களோ யாரால உயிர் போச்சோ அவர்களுக்கு ஆபத்து ஏற்படும். அதனால தன்னால் முடிந்த காணிக்கை வச்சு இந்த அரவானை கும்பிடுங்க. இந்த அரவானை தகனம் பண்ணணும். வாங்க பார்க்கலாம்.
ஐயோ மகனே அரவபாலா.
கட்டை எடுத்துப்படி.
கண்ணே தங்க செலவு கல்லு.
மகனே அரவபாலா.
தான பண்ண தப்ப கோலம்.
மகனே அரவபாலா.
கண்ணனை தானம் பண்ணி வெளியே வந்தாய்.
அண்ணா, டிவியில் தெரிகிற மாதிரி அப்படியே மூஞ்ச காமிங்க.
எனக்கு தங்க மணி அடிக்கும். கண்ணனுக்கு தங்க மரம் பூ மணக்கும்.
மகனே அரவபாலா.
எனக்கு முழங்கால தண்ணியில
மகனே அரவபாலா.
நல்லறவா எனக்கு முத்து பதிச்சிருக்கும், முத்து கொடுவாள் இருக்கும்.
ஐயோ மகனே.
எனக்கு முத்தனுக்கு பிள்ளையுண்டு. நல்லறவா எனக்கு மோசருக்கு பிள்ளை இல்ல.
ஐயோ
கண்ணே அடிக்கடிங்க தண்ணியில. ஐயோ நமக்கு தெய்வமே.
அரவபாலா.
ஐயோ ஒண்ணு முடியலையே. ஐயோ ஐயா என் மகனே பாத்தீங்களா?
மகனே அரவபாலா.
ஐயோ மாயவா,
அண்ணா அண்ணா மாயவா,
ஐயோ என் மகனே, என் மகனே காளி கோயில் முன்னாக சண்டால படுப்பாவே எனக்கு கொண்டு
அண்ணா
மாமா
விட்டாரு.
பங்குவார்களா?
மாமா கண்ணா மறந்தாமா.
அண்ணா மாயவா.
அதாவது உன்னுடைய பேச்சை கேட்டு அதாவது அவரப்பந்தன் மீது சிரம் உயிரோடு பார்த்து கொண்டிருந்தது. ஆனா உன்னுடைய பேச்சை கேட்டு உருவத்தை சுயரூபத்தை கொடுத்து இப்படி மாண்டு மடிந்து கிடக்கிறாரே மாயவா பரந்தாமா, இது என்ன
அட மாயவா,
தங்கா
சூழ்ச்சி?
மாயவா, மதிசூதனா, சூதுகாரா, கொடும்பாவி, என் மகனை முன்ன பலி கொடுத்த இப்படி தந்திரமா கூட்டி வந்து ஐயோ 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 என்ன மகனை மடிச்சு விட்டியே. பாரத போற எப்ப நடக்கிறது நஷ்டப்படுவாரு.
பெரியம்மா ஏன் போ? ஐயோ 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 பெரியம்மா ஏன்?
ஐயோ மாயவா, உனக்கு நல்லா
அழுதா?
தங்கா,
இருக்கா?
ஓகே போதும்.
எப்படி தெரியுமா?
எப்படின்னா
அவனுக்கு விதி முடிந்து விட்டது.
ஆஹ
பாரத போர்க்களத்திலே பாண்டவர்கள் ஜெயம் பெற வேண்டும்,
சரி.
ஆஹ
தர்மம் வெல்ல வேண்டும் என்றால் அரவான் சாகத்தான் வேண்டும்.
ஆ
ஆஹ. சரி மாமா, மாமா தாங்கள் சொல்வது போலவே அரவான் உயிரை விட்டு விட்டார்.
இப்பொழுது எடுத்து தகனம் செய்வோம்.
இப்ப பாண்டவருக்கு ஜெயமா தோல்வியா?
ஜெயம்.
எப்படி மாமா? என் மகனே உயிரை விட்டு விட்டானே.
அனுமாசூரன் ராமகால சொல்லி தெரிந்தவன் அல்லவா?
உண்மை.
ஆமா.
அவன் மடித்து விட்டான், கொண்டு விட்டான் அரவான்.
ஆக
அதனால் இனி ஜெயம் உங்களுக்கு.
ஓ, அரவானுக்கு முன்பதாக அலம்போசுரன் மாண்ட காரணத்தினால அதாவது பாண்டவர்கள் படை ஜெயம் என்று சொல்கிறீர்களா?
ஆமா,
இருந்தாலும் என் மகனே மீண்டும் இழந்து விட்டோமே மாமா, நாங்க என்ன செய்வோம் மாமா?
நிக்காதா?
பயப்படாதீர்கள். 9வது நாள் இதை விட பெரிய கண்டம் இருக்கிறது, அதையும் நான் காப்பாற்றுகிறேன், பயப்படாதீர்கள்.
அப்படியா அப்படியா? சரி மாமா, இப்போ என்னதான் செய்ய நாங்கள்?
தகனம் தகனம் செய்யுங்க. அதாவது இந்த பாபம் நீங்க வேண்டும் என்றால் பசுமால் ஊத்தி ஒத்த காக்கு மஞ்சள் துணி முடி போட்டு என்ன எரித்து சாம்பலாக்க வேண்டும்.
ஆ
அப்பத்தான் இந்த நாகதோஷம் நீங்கும். இந்த நாடகத்திலே மகாபாரதத்திலே இது வந்ததுதான் இனி பூலோகத்துல நல்ல பாம்பு அடிச்சுதான் இதை தான் செய்வாங்க.
சரி. அப்படியா?
சீக்கிரம்
எடு சீக்கிரம். ஏய் எர்றானு சாஜா அப்புறம். அண்ணா ஒரு 2 பேர் வாங்க.
2-3 பேர் வாங்க.
என் மகனை தூக்குங்கப்பா போலாம். ஐயோ என் மகனை வந்து தூக்குங்க,
அது புள்ளி மட்டும் மேலே இருக்கா?
தூக்குங்களே. ஐயோ
இந்த
நடத்தக்கூடிய நாடகம் என்றால் இதோ 8 நாள் சண்டை அல்லது அரவான் அளபூஜ்யம். இத்துடன் ஸ்ரீ மகாபாரத்திலே பாகமாட்டப்பட்டது.
கோயில் கூட வாங்க.
நாடகம் இத்துடன் முடிந்தது.